Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான short chain designs தான் பார்க்க போறோம். சூப்பரான ஃபார்மிங் டாலர்ஸோட வச்சிருக்காங்க. ரியல் கோல்டு லுக்ல உங்களுக்கு வந்துடும். அதோட கூட ரெட்டவடம் செயினும் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஹேங்கிங் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லத ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கிடலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்மகிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் 180 ருபீஸ் வரும். 180 ரூபா வரும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போற செயின் பாத்தீங்கன்னா சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன்ல பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட் உங்களுக்கு ஃபார்மிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். லுக் லைக் ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். குட்டி ஹேங்கிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்ல வர்ற பால்ஸுமே ஃபார்மிங்ல தான் கொடுத்துருப்பாங்க. செயின் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பால்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. டோட்டலா 18 இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், சூப்பரான ஒரு டிசைன். வியர் பண்ணிருக்கிறதே தெரியாது, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 490 ருபீஸ் வரும். 490 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயின்ல உள்ள பால்ஸை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டர்னஸ் கொடுக்கும். ஃபார்மிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான பட்டர்ஃபிளை டிசைன் உள்ள ஒரு டாலர் செயின் தான் பார்க்க போறோம். இதுல பெண்டன்ட் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபார்மிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க, ஒரு பக்கம் ஸ்டோன்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங் டிசைன்ல இருக்கு. இதுவுமே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. செயின் ஃபுல்லாமே பால்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. பால்ஸ் உங்களுக்கு ஃபார்மிங்ல வந்துரும். லுக் லைக் பாக்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ஒரு கிளிட்டர்னஸ் கொடுக்கும். வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 18 இன்ச்சஸ் வந்துரும். சூப்பரான ஒரு லைட் வெயிட் ஜுவல்லரின்னு சொல்லலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 490 ருபீஸ் வரும். 490 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே பட்டர்ஃப்ளை டிசைன் உள்ள ஒரு பெண்டன்ட் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே பட்டர்ஃப்ளை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க ஸ்டோன்ஸால. இதுவுமே ஹேங்கிங்ஸ் வந்துடும். எல்லாமே ஓரளவுக்கு ஒரே டிசைன்ல தான் இருந்த மாதிரி இருக்கும். பெண்டன்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் டிஃப்ரென்ஸ் ஆகும். இதுல செயின்ல வர பால்ஸுமே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. சூப்பரான நல்ல designs பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. சிம்பிள் அண்ட் நீட்னே சொல்லலாம். இதுவுமே உங்களுக்கு 490 ருபீஸ் வரும். 490 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்களும் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். So cute.
அடுத்ததா பார்க்க போறது ஒரு கியூட்டான பெண்டன்ட். இதுல வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளையும் இருக்கு, உள்ள ஹார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு பெரிய ஹார்ட் ஷேப் இருக்கு. சூப்பரான ஒரு டிசைன், சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே உங்களுக்கு பால்ஸ் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணிருப்பாங்க. இதுவுமே டோட்டலா 18 இன்ச்சஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ருபீஸ் வரும், 490 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதுவுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். முக்கியமா இது வந்து டாலர் மட்டும்தான் designs மாறுது, மற்றபடி செயின் ஒரே டிசைன்ல தான் இருக்கு. ஒன்ஸ் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா, டீட்டெயில்ஸ் கேட்டதும் உங்களுக்கு ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மனசு இருக்கு அப்படிங்கும்போது என்கிட்ட அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பா நீங்க அனுப்பணும். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நான் அட்ரஸ் கேட்பேன். நீங்க அட்ரஸுமே சென்ட் பண்ணாதான் நான் அன்னைக்கே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ண முடியும். அமௌண்ட்டை சென்ட் பண்ணிட்டு என்கிட்ட எந்த ஒரு தகவலுமே கொடுக்காம இருந்துட்டீங்க அப்படின்னா எனக்கு அமௌண்ட் போட்டது யாருன்னே தெரியாது. Because நீங்க பேசும்போது என்கிட்ட நேமும் சொல்றதில்ல, ஊரும் சொல்றதில்ல, யார் நமக்கு அமௌண்ட் போட்டாங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஸோ கண்டிப்பா அமௌண்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா எனக்கு ஸ்கிரீன்ஷாட்டுமே நீங்க சென்ட் பண்ணணும். அப்புறமா எனக்கு அட்ரஸ்மே ஃபுல் பின்கோடோட நீங்க அனுப்பும்போது தான் நான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான கோபி செயின் டிசைன்ல உள்ள ரெட்டவடம் செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வர்ற முகப்பு வந்து உங்களுக்கு ஐம்பொன்ல கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல உள்ள முகப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம். செயினோட டிசைன் இப்படிதான் இருக்கு, பாத்துக்கோங்க. டோட்டலா 24 இன்ச்சஸ் வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 880 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறதும் சூப்பரான ரெட்டவடம் செயின் தான் பார்க்க போறோம். இதுல செயினோட டிசைன் டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம பார்க்க போற எல்லா செயின்லயுமே செயின் மட்டும் designs டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த மாடல் செயின்ல சிங்கிள் செயின் ரொம்பவே சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். அதை தான் இப்போ ரெட்டவடத்துல கொடுத்துருக்காங்க. இது 24 இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுல வர்ற அந்த முகப்புமே உங்களுக்கு ஐம்பொன்ல தான் வரும். பேக் சைடு வந்து க்ளோசிங் டைப் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கு. இதோட ப்ரைஸுமே 890 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். செயினோட டிசைன் நல்லா பாத்துக்கோங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ரெட்டவடம் செயின் தான். இதுல வந்து அதுல வர்ற முகப்பு வந்து உங்களுக்கு மல்டி கலர்ல வந்துரும். செயின் இந்த டிசைன்ல தான் இருக்கு. இதுவுமே சிங்கிள் செயின், நல்லா சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். இதுவுமே 24 இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 890 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கியூட், சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இதில் நான் அனௌன்ஸ் பண்ணல, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வீடியோஸுக்கு வியூஸ் ரொம்பவே கம்மியாக போயிருந்தா அதுக்கு கொடுக்க மாட்டேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் தான் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறதான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.
எல்லா செயின்ல உள்ள முகப்புமே இப்படிதான் க்ளோசிங் டைப்ல இருக்கு. ஸ்டோன்ஸ் அவ்வளவு சீக்கிரத்துல விழாது. ஷோ பண்றேன்னு சொல்லியிருந்தேன், மறந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ அட்டாச் பண்றேன்.